பிரதான தூதனுடைய சத்தம் என்ன? ஏன் அந்த சவுண்டு வருது? பிரதான தூதனுடைய சத்தம் எதுக்காக வருது? ஏன் அவன் ஒரு சவுண்டு போடுறான்? பைபிளில் நல்லா கவனிச்சு பாருங்க. பிரதான தூதன் எங்கெங்கெல்லாம் சவுண்டு போடுறான்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. பிரதான தூதனுடைய சத்தம் எந்தெந்த இடத்துலலாம் நல்லா வருதுன்னு பாருங்க. ஒரு வசனங்கள் 2-3 வாசிங்களேன். தானியேலின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாசிங்க பார்ப்போம். தானியேல் 10:13.
பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதி 21 நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான்.
எதிர்த்து நின்றான்.
ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மீகாவேல் எனக்கு உதவியாக வந்தான்.
ஆனாலும் ஏன் பிரதான அதிபதியில் ஒருவனாக மிகாவேல் வந்தான்? மிகாவேல் வந்து எங்க சண்டை போடுறான்? பெர்ஷியா தேசத்து அதிபதியோட. பெர்ஷியா தேசத்து அதிபதினா பூமியில் இருக்கிற ஒரு ராஜா. பூமியில் இருக்கிற ஒரு ராஜாவோட ஏன் பிரதான தூதன் சத்தம் போடுறான்னா, அங்க ராஜாக்குள்ள இருக்கிறது பிசாசு. ஏன்னா சாதாரண ராஜாவாக இருந்தால் இன்னொரு ராஜா சண்டை போட்டுருவாரு. பிசாசோட சண்டை போடுற அதிகாரம் யாருக்கு தான் இருக்குது? தூதனுக்கு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீங்க தெளிவாக வாசிங்க. யூதாவின் புஸ்தகம் 9வது வசனம் வாசிங்க. யூதா 9 வாசிங்க.
பிரதான தூதனாகிய மீகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசின போது,
மீகாவேல். அப்ப பிரதான தூதன் யாரோட பேசுறான்? பிசாசோட பேசுறான். இன்னும் ஒரு வசனம் கூட வாசிங்க. வெளிப்படுத்துற விசேஷம் 20ஆம் அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம் வாசிங்க.
பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து,
அவன் பிடித்து யார் கட்டி வச்சது? 20:1 வாசிங்க.
ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன்.
அப்ப அந்த பிசாசு வர இடத்துலலாம் யார் வர்றது?
தூதன்.
தூதன் வரான் பாருங்க. பொதுவா நாம வந்து பிசாசை யாருக்கு ஈக்குவலா வச்சிருக்கிறோம்? இயேசுவுக்கு ஈக்குவலா, கடவுளுக்கு ஈக்குவலா வச்சிருக்கோம், தேவனுக்கு ஈக்குவலா வச்சிருக்கிறோம். பிசாசும் தேவனும் தான் நம்மளுடைய காம்படிஷன், நம்ம விடுறது எப்பவுமே. ஆனா பைபிள்ல எந்த இடத்திலும் பிசாசு யாருக்கு ஏத்து நிக்க மாட்டான்? தேவனுக்கு ஏத்து நிக்க மாட்டான். எல்லா இடத்துலையும் பாருங்க, பிசாசு கூட சண்டை போடுற ஆளெல்லாம் யாரு? தூதன் தான் சண்டை போடுவான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருக்கு முன்னாடி ஈக்குவலே ஒருத்தர் கிடையாது. ஈக்குவலான ஆள் இன்னொன்று கிடையவே. கீழே 2 பேர் இருக்காங்க. அவருக்கு கீழே 2 வேலைக்காரங்க, ஒரு நல்ல வேலைக்காரன், ஒரு மோசமான வேலைக்காரன். அந்த நல்ல வேலைக்காரன் தான் பிரதான தூதன், மோசமான வேலைக்காரன் தான் பிசாசு. ஒரு காலத்தில் இவன் அவர்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். வேலை பார்த்துக்கிட்டு இருந்த உடனே இவங்ககிட்ட குற்றம் கண்டுபிடிச்சோன்னே இவனை கீழே தள்ளி விட்டார். அதுலேருந்து அவன் இன்னும் மோசமாயிட்டான். அந்த ஸ்தானத்துக்கு வேற ஒருத்தனை வேலைக்கு வச்சுட்டார். அவன் தான் மிகாவேல். இவன் தான் பிரதான தூதன். இவங்க 2 பேரும் இன்னும் உங்களுக்கு ப்ரூஃப் வேணும்னு சொன்னா எசேக்கியேல் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க. பிசாசை பத்தி அங்க என்ன சொல்லியிருக்குது பாருங்க.
மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன், நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், யஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது.
ம் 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 ம்
நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது.
ம்
நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப்
காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், அதாவது இவன் தூதன் பிரிவை சார்ந்தவன். பிசாசு யாரு?
தூதப்பிரிவு
தூதன் பிரிவை சார்ந்தவன், காப்பாற்றுவதற்காக உண்டாக்கப்பட்ட கேருப். இப்போ இவன் யாரு? மிகாவேல் யாரு?
பிரதான
பிரதான தூதனாகிய கேருப் பிரிவை சார்ந்ததான ஒரு தூதன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் ஈக்குவல். தேவனுக்கு ஈக்குவல் யாருமே கிடையாது. அவர் இவங்க ரெண்டு பேருக்கும் மேல. அவர் நினைச்சா ரெண்டு பேருமே க்ளோஸ் பண்ணிடுவார். நம்ம இன்னைக்கு பிசாசுக்கு என்ன கொடுத்து வச்சிருக்கிறோம்? ப்ரொமோஷன். ப்ரொமோஷன் கொடுத்து யாருக்கு ஈக்குவலா வச்சிருக்கிறோம்? தேவனுக்கு ஈக்குவலா வச்சிருக்கிறோம். அதுலயும் நம்ம ஆளு பாருங்க, பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றவனே ஊழியத்துக்கு எங்கேயாவது போகும்போது அந்த ஊருக்குள்ள போறதுக்கு இவன் பயப்படுறான். அங்க பிசாசுகள் இருக்கிறது. இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம், என்ன பிரச்சனை இப்போ? அதில் வேற சொல்லுவாங்க. இன்னும் பைபிளில் பாருங்க, இயேசுவோ சீஷர்களோ போகும்போது பிசாசு ஓடிச்சா இல்லை பிசாசை பார்த்து இவங்க ஓடினாங்களா? இயேசு போனால் அங்கே இருக்கிற பிசாசு ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும்? ஓடிரும். அப்போஸ்தலர்கள் போனால் அங்கே இருக்க பிசாசு என்ன பண்ணும்? பின்னாடி வந்து அதுபான்னு சொல்லிட்டே வரும், உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரங்கன்னு. இப்போ பிரச்சனை என்னன்னா, நம்மாலு அதை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கிறான், கிராமத்துக்குள்ள போக மாட்டான். அவன் சொல்றான், எப்படியாவது நைட்டு ஃபாஸ்டிங் போட்டு அதை கட்டுங்க. ஃபாஸ்டிங் போட்டு கட்டுறது தப்பு இல்லை, ஆனா என்ன வரக்கூடாது? பயம் வரக்கூடாது. பிசாசுக்கு அவ்வளோ ஹைப்பு, அது என்னங்க செய்யும்? அது அதில் வேற பிசாசுக்கு வெரைட்டிலாம் வேற வச்சிருக்கான். அது அந்த வகையான பிசாசு, இது இந்த வகையான பிசாசு, அது ஜெயிக்கவே முடியாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா பிசாசின் தலையும் நசுக்கப்பட்டாகி விட்டது. பாம்பினுடைய தலை நசுக்கப்பட்ட தலை, அதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் உயிர் இருக்கு, வால் ஆடிக்கிட்டு இருக்குது. அப்படிதான் வெளிப்படுத்தல் சொல்லுது, வால் மட்டும்தான் ஆடுது. உங்களுக்கு அது தெரியணும். பிசாசை குறித்த பயம் கண்டிப்பாக இருக்கவே. அதனாலதான் ஆண்டவர் பயப்படுகிறவர்கள் நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்றாரு வெளிப்படுத்தின விசேஷத்துல. வெளிப்படுத்தின விசேஷத்துல நரகத்துக்கு போறவங்க லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் யார் இருக்கிறாவா?
பயப்படுகிறவர்.
பயப்படுகிறவர்கள் அதுக்கு போவாங்க. எதுக்கு பயப்படுறவங்க? தேவனுக்கு பயப்படுறவங்க இல்ல, பிசாசுக்கு பயப்படுறவங்க. இருட்டா இருக்கு, அங்க யாரோ ஒரு உருவம் ஆடிக்கிட்டே இருக்கு, நைட்ல என்னமோ வருது, என் மேல ஏறி உக்காருது. பிசாசு ஏன் உங்க மேல ஏறி உக்காருது?
நீங்கள் ஏன் சீட்டு போட்டு கொடுத்துருக்குறீங்க? இன்னைக்கு நம்மளுக்கு பிசாசுக்கு பயப்படுற மாதிரி பிசாசு நம்மளை பார்த்து பயப்பட மாட்டேங்குது. ஹைப்பு கொடுத்து வச்சிருக்கான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அவருக்கு அவன் வேலைக்காரன்னா நமக்கும் அவன் வேலைக்காரன் தான். ஏன்னா நாம அவருடைய பிள்ளைகள். நமக்கு அந்த அதிகாரம், அத்தாரிட்டி தெரியணும். நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. நம்ம அதை பார்த்து பயந்துக்கிட்டு நைட்டில் போக மாட்டேன், சுடுகாடு வழியாக போக மாட்டேன், அந்த வழியாக போனால் இருட்டாக இருக்குது, ஏதோ ஜல் ஜல்னு சவுண்டு கேட்குது. ஏன் பிசாசு கொலுசு போட்டு நடக்குதா? அதென்ன போய் ஜுவல்லரி ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிட்டா வந்திருக்கு, ஜல் ஜல்னு சவுண்டு கேட்குது, ஒரு மல்லிகைப்பூ வாசனை வரல. ஏன்னா அது போய் பூக்கடையில் என்ன பண்ணியிருக்க, 4 முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கு. அதை விட இன்னொன்று சொல்கிறான், அது ஒரு வெள்ளை ஜாக்கெட் போட்டு வெள்ளை புடவை, அதனால் பெண்டிகாஸ்டல் பிசாசா அது ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்து நிற்கிறதுக்கு. கவனிச்சு கொள்ளுங்க, பிசாசு தலை நசுக்கப்பட்டது. அது தேவனுக்கும் ஈக்குவல் கிடையாது, உங்களுக்கும் எனக்கும் ஈக்குவல் கிடையாது. அது பணிவிடை செய்கிற தூதர்களுக்கு ஈக்குவலான நிற்குது. இந்த அதிகாரம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே போதும், நீங்கள் பிசாசை ஈஸியாக மேற்கொள்ள முடியும். அல்லேலூயா. உங்களுக்கு தெரியணும். சிலர்லாம் வந்து பேசும்போது, சிலர்லாம் சொல்லும் போது சொல்லுவாங்க, பிரதர் இந்த பிசாசு எங்களை போராடுது. ஏன் ஏன் போராடுது? நீங்க தேவனுடைய பிள்ளை, நீங்க எழுந்திருச்சு நின்னீங்கன்னா எப்பேற்பட்ட கோலியாத்தும் கீழே விழணும். அதுதான் கர்த்தர் நமக்கு முன்பாக வச்சிருக்கிறது. கோலியாத்தை ஏன் வச்சிருக்கிறார்னா தாவீது ராஜாவாகிறதுக்காக வச்சிருக்கிறார். வேற ஏதாவது அவன் பண்ணானா வந்தா செத்தான், அதுக்கு தான் கோலியாத். அதே மாதிரி தான் நிறைய பிசாசை கர்த்தர் அதுக்கு தான் வச்சிருக்கிறாரு. வந்தா ஓடுவான், அவ்வளோதான். நீங்களும் நானும் அதை ஜெயிப்பதற்காக கர்த்தர் வச்சிருக்கிறார். சரி, இப்போ ஏன் நமக்கு பிரதான தூதன் சவுண்டு போடுறான்? பிரதான தூதன் வர இடத்துலலாம் யார் வருவா? பிசாசு வரும். அப்ப இந்த இடத்துல ஒரு சவுண்டு வருது பாருங்களேன். 1 தெசலோனிக்கேயர் 4:16 என்ன சொல்லுது? கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும்.
பிரதான தூதனுடைய சத்தத்தோடு.
ஏன் இந்த இடத்துல பிரதான தூதனுடைய சத்தம் வருது? நம்ம ஏன் இந்த வருகை நடக்கிற அந்த நிமிஷத்துல இவன் ஏன் சவுண்டு போடுறான் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. நல்லா கவனிங்க. நீங்களும் நானும் மறுரூபமாகி போகும் பொழுது, நான் சொல்றது புரியுதா? மறுரூபமாகி போகும் பொழுது நாம ஒரு லேயரை கடந்து தான் மேலே போக போகிறோம். எந்த லேயர்னா வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள். இது மேலே ஒரு இடத்துல இருக்கு. இந்த வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளை எல்லாம் கிராஸ் பண்ணி தான் நீங்களும் நானும் எங்கே போக போகிறோம்? பரலோகராயத்துக்குள்ளே போக போகிறோம். அப்படி நீங்களும் நானும் போகும்போது இந்த வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் உங்களை என்னையும் தடுக்கக்கூடாது என்று சொன்னால், இந்த ஆத்துமாக்கள் பரலோகத்துக்கு போறதை தடுக்கக்கூடாதுன்னு சொன்னா, அந்த சேனைகளை, வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளை கிளியர் பண்ணி ரூட்டை ரெடி பண்ணி கொடுக்கறோடைய வேலை யாருடைய வேலை?
பிரதான தூதனுடைய வேலை என்னங்க? நீங்க ஒரு புது கதை சொல்றீங்களா? பார்க்கறதுக்கு அப்படி இருக்கானா? இல்ல. வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம். இந்த வருகை நடக்கிறது, பிரதான தூதனுடைய சத்தம், 7வது எக்காலம் ஊதப்படுறது 10, 11 நடக்குது. நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. 10ஆம் அதிகாரத்திலையும் 11ஆம் அதிகாரத்திலையும் நடக்குது. 11ஆம் அதிகாரத்துல எல்லாரும் கூட்டி சேர்க்கப்படுறாங்க. 18வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அது சிறியோர் பெரியோர் பலனளிக்கிறதுக்கும் பூமியை கெடுத்தவர்களை கெடுக்கிறதுக்கும் காலம் வந்தது என்று சொல்லி தேவனை தொழுது கொண்டார்கள். இதுக்கு முன்னாடி தான் 7வது எக்காலம் ஊதப்படுது. அவன் என்ன சொல்றான் பாருங்க, கடைசி எக்காலம் தொனிக்கும் போது தேவன் அவர்களுக்கு சொன்ன சுவிசேஷ ரகசியம் நிறைவேறும். 10:6 வாசிங்க பார்ப்போம். 10:6.
ஸ்திரீயானவள் வனாந்திரத்தில்
இல்லம்மா இல்லம்மா, 10:6. இனி காலம் செல்லாது.
இனி காலம் செல்லாது.
ம்
ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே
ம் ம் ஏழாம் தூதனுடைய சத்தம், தூதனுடைய சத்தம், சத்தத்தின் நாட்களிலே
அவன் எக்காலம் ஊதுகிற போது, எக்காலம் ஊதுகிற
ஏழாம் தூதன் என்ன ஊதுறான்? தூதனுடைய சத்தமும் அடுத்து என்ன இருக்குது?
எக்காலம்
இந்த ரெண்டும் வேற எங்க படிச்சோம்?
1 தெசலோனிக்கேயர்
1 தெசலோனிக்கேயர் 4:16 படிச்சோம். பிரதான தூதனுடைய சத்தமும் தேவ எக்காலமும் இங்க அழகா அப்படியே இருக்குது.
தேவ எக்காலம்
ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் போது எக்காலம் ஊதுகிற போது
தேவ ரகசியம் நிறைவேறும் என்று
எந்த ரகசியம் நிறைவேறும்? இதோ நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன், நாம் எல்லோரும் நித்திரை அடைகிறதில்லை. கடைசி எக்காலம் தொனிக்கும் போது. அந்த வசனத்தினுடைய ஈக்குவல் இங்க இருக்கு. அப்படி நடக்கும்போது நல்லா கவனிங்க, அப்படி சம்பவிக்கும் போது 11ஆம் அதிகாரத்துல எல்லாரும் சேர்க்கப்படுறாங்க, கூட்டி சேர்க்கப்படுறாங்க. இந்த சம்பவத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது வசனம் சொல்லுது, 12ஆம் அதிகாரம் நல்லா கவனிங்க, 12ஆம் அதிகாரம் 7வது வசனத்தையும் 8வது வசனத்தையும் வாசிங்க.
வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று.
வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று.
மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலுசர்ப்பத்தோட யுத்தம் பண்ணினார்கள்.
ம் ம்
வலுசர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயங்கொள்ளவில்லை.
ம்
வானத்தில் அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமற் போயிற்று.
அடுத்து வாசிங்க.
உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது.
ம் அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது.
அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது.
இப்ப இந்த சம்பவத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. வானத்துல சண்டை யாருக்கு யாருக்கு நடக்குது? மிகாவேலுக்கும் பிசாசுக்கும் அவனை சார்ந்த தூதர்களுக்கும். இந்த சண்டை நடந்து முடியும் போது வானத்தில் அவர்கள் இருந்த இடம் காணாம போயிற்று. அது எங்கே தள்ளப்பட்டது?
பூமி.
பூமியில. அடுத்த 7 வருஷம் அவங்க பூமியில ஆட்சி செய்ய போறாங்க. உபத்திரவ காலம் தொடங்குது. அதுக்கு முன்னாடி எக்காலம் ஊதுது, கடைசி எக்காலம் தொனிக்குது, கடைசி தூதனுடைய சத்தம், எல்லாரும் சிறியோர் பெரியோர் எல்லாம் புறப்பட்டு போறாங்க. இந்த சம்பவம் தான் 1 தெசலோனிக்கேயர் 4:16, 17 இருக்கு. அதனுடைய விவரம் தான் 11ஆம் அதிகாரம் 12ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கு. இப்ப மேல போகும்போது இந்த பிரதான தூதனுடைய சத்தம் எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, நடுவில் ஒரு பெரிய குரூப் நிற்கிது. எந்த குரூப் நிற்கிது? பிசாசும் அவனை சேர்ந்த வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளும். இப்போ பிரதான தூதன் அங்கே ஒரு யுத்தத்தை செய்து ரூட்டை கிளியர் பண்ணி தேவனுக்குரியவர்கள் வருகிறார்கள், வழியை விடுங்கன்னு சொல்லி அந்த ரூட்டை கிளியர் பண்ணி உங்களையும் என்னையும் பரலோகத்துக்கு அனுப்புகிற சத்தம் தான் பிரதான தூதனுடைய சத்தம். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய முதலமைச்சர் பிரதமர்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் ரெண்டு பக்கமும் ஜனங்க நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவன் சந்தோஷமாக ஆரவாரம் பண்ணுறானா கருப்பு கொடி காட்டுறானா நமக்கு தெரியாது. ரெண்டு பக்கமும் ஜனங்க நிற்பாங்க. ஆனால் எந்த ஜனங்க நின்னாலும் வரப்போகிற அந்த விஐபிக்கும் ஜனங்களுக்கும் நடுவில் இன்னொரு கூட்டம் நிற்கும். எந்த கூட்டம் நிற்கும் தெரியுமா? இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துராம விஐபியை இவங்ககிட்ட இருந்து பாதுகாக்கிற ஒரு பாதுகாப்பு கூட்டம் நிற்கும். யார் அது? போலீஸாக இருக்கலாம், மிலிட்ரியாக இருக்கலாம். ஏன்னா வர்ற ஆளை பொறுத்து தான் அது. நான் சொல்றது புரியுதா? வர்ற ஆள் முதலமைச்சராக இருந்தால் போலீஸ் நிற்பாங்க. வர ஆள் பிரதமராக இருந்தாங்கன்னா ஜெட் பிரிவு பாதுகாப்புன்னு வேற ஒரு ஆள் நிற்பாங்க. வர ஆள் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தால் சிஐஏல வந்து நிற்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி வர்ற ஆட்கள் கர்த்தருடைய மனவாட்டியாக இருந்தா பரலோகத்தின் தூதனே வந்து நின்று வழியை ஆயத்தம் பண்ணி உங்களை என்னையும் கொண்டு போய் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நுழைய வைக்க போறான். அப்படின்னா இந்த கூட்டம் எப்பேற்பட்ட கூட்டம் பாருங்க. உங்களுக்கும் எனக்கும் எப்படி ஒரு ராஜ பாதையை கர்த்தர் போட்டு வச்சிருக்கிறார் பாருங்க. நீங்களும் நானும் அவரை சந்திக்க போகும்போது ரெண்டு பக்கமும் எதிர்ப்பாளர்கள் நிற்கிறாங்க. தப்பிச்சிட்டானுங்களேடா இவனுங்க, இவனுங்களை எப்படியாவது மோசம் போக்கிடலான்னு நினைச்சோமே. நீங்களும் நானும் போகும்போது கூட்டத்துல இருந்து பிசாசு கத்துவான். நான் நினைக்கிறேன், இவன்லாம் பரலோகத்துக்கு போறான்டா, இந்த பயலெல்லாம் போகவிடக்கூடாதுன்னு நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன்னு தெரியுமா? கருப்பு கொடி காட்டுறவங்க இவங்கெல்லாம் நமக்கு. இவெல்லாம் போவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. நானாக தான் திரும்பி சொல்லுவேன், நானே எதிர்பார்க்கலடா போவேன், எனக்கே தெரியுமே நம்ம யாருன்னு சொல்லி. கர்த்தர் உங்களையும் என்னையும் செலக்ட் பண்ணதுக்கு காரணம் நீங்களும் நானும் நீதிமான் என்பதனால் அல்ல, நம்முடைய முற்பிதாக்கள் நீதிமான் என்பதனால் அல்ல, என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு ரத்தம் சிந்தின ஒரே ஒரு காரணத்தினாலே மட்டும்தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே ஒழிய, என்னுடைய நீதியோ பரிசுத்தமோ நான் செய்த தான தர்மமோ என் தகப்பன் தாய் செய்த நற்கிரியைகளோ கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. என் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் எனக்காக சிந்தின ரத்தம் மட்டும். யோசித்து பாருங்க, பரலோகத்துல இயேசு எந்திரிச்சு மத்திய ஆகாயத்துல நிக்கிறார். அப்படி வாங்க ரிசீவ் பண்றதுக்கு நிக்கிறாரு. ஒரு பக்கம் ரெண்டு பக்கமும் பிசாசு கூட்டம் நின்னுகிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பிரதான தூதனுடைய சத்தம், டே வழி விடுறா வழி விடுறா, எல்லாம் நகரு நகரு நகரு. அவன் சொல்லுவான், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் வருகிறார்கள், கர்த்தருடையவர்கள் வருகிறார்கள். இந்த கூட்டத்தில் தான் நீங்களும் நானும் இருக்க போகிறோம். எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா? நான் எப்பவுமே இந்த செய்தியை மட்டும் என் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். காரணம் என்னன்னா, எனக்கு திருப்பி திருப்பி ஆவியானவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், அந்த கூட்டத்தில் நீ இருக்கணும், பறந்து போகிற கூட்டத்தில் இருக்கணும். எவ்வளோ ஊழியம் பண்ணி, எவ்வளோ தான தர்மம் பண்ணியோ அல்லது என்ன மேன்மையான காரியங்கள் செய்தோம், இந்த கூட்டத்தில் மட்டும் நீங்களும் நான் இல்லாமல் போயிட்டா அதை விட பரிதவிக்கப்பட்ட நிலைமை வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அதுக்கு பிறகு பிசாசு 7 ஆண்டுகள் எங்கே தள்ளப்படுது? பூமியில தள்ளப்பட்டு உபத்திரவ காலம் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி தான் கர்த்தர் உங்களை என்னையும் மீட்டுக்கிட்டு போக போறார். அப்போ நீங்கள் நானும் எவ்வளோ விசேஷம் பாருங்க. நான் யோசித்து பார்த்தேன், அந்த காலத்தில் ராஜாக்கள் வரும்போது என்ன பண்ணுவாங்களாமா, ரெண்டு பக்கமும் சேவகர்கள் கையில் ஈட்டி பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்களாம். ராஜா கோயிலுக்கு எங்கேயாவது போவாராம், ரெண்டு பக்கமும் நிற்பாங்களாம். ஜனங்கள்லாம் ஆரவாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். ராஜா குதிரையில் அப்படி போயிட்டே இருப்பாராம். யாரும் அவரை தொற்றாமல் பார்த்துப்பாங்களாம். அந்த ராஜாவுக்கு இருக்கிற ஒரு கணம், ஒரு அமெரிக்க ஜனாதிபதிக்கு இருக்கிற கணம், அதை எல்லாவற்றிலும் மேலாக ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைத்த உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் உண்டாக்கி வச்சிருக்கிறார். பிரதான தூதனாகிய மிகாவேல் வந்து நின்று வழியை ரெடி பண்ணி அனுப்புறான்னு சொன்னா நீங்களும் நான் எப்பேற்பட்டவங்க பார்த்தீங்களா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.